ஒரு மூணு விதமான சூட்சமங்கள் நீங்கள் வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா பணத்தை நோக்கி நீங்கள் போக வேணாங்க, அந்த பணம் உங்கள் கதவை தட்டும் அப்படிங்கிறது தான் இந்த கதை. இந்த மருந்துகள்லாம் விலை அதிகமானது, பட்டணத்தில் தான் கிடைக்கும். ஒரு மாதத்துக்கு உண்டான மருந்து வாங்கிக்கோ, மொத்தம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் பணம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டாரு. இவனுக்கு ஒன்றுமே தெரியல. அந்த அம்மாவுக்கும் மிகப்பெரிய வருத்தம், என்னடா நம்ம எங்கடா இருபதாயிரம் ரூபாய்க்கு என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டே வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, தம்பி நம்மக்கிட்ட பணம் இல்லை, அதனால் நீ விட்டுடு. தன் கல்லூரிக்கு பணத்தை கட்டிட்டான், அந்த பண்ணையாருக்கு உண்டான கடனையும் அடைச்சிட்டான். ஊர் மக்களுக்கு தேவையான தண்ணீரை தன் கிணத்துலேருந்தே மக்கள் இலவசமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு ஊர் மக்களுக்கு எல்லாருமே சொல்லிட்டான். அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான கதையை பார்க்கலாங்க. கொஞ்சம் நீங்கள் இந்த கதையை உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள், ஒரு உண்மைத்தன்மை உங்களுக்கு புரியும். அதாவதுங்க, நம்ம வாழ்க்கையில் என்ன தேவைங்க, நம்ம தேவைகள் எதுவாக இருந்தாலும் அதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு பணம் நமக்கு தேவை. அந்த பணத்தை நோக்கி தான் நம்ம ஓடிட்டுருக்கோம். அந்த பணம் பல டைமென்ஷனில் இருக்கலாம். பொருளாக இருக்கலாம், நபராக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம், நம்ம தேவைகளாக இருக்கலாம், உதவி செய்கிறதா இருக்கலாம், எதுவாக வேணால் இருக்கலாங்க. அந்த தேவைகளுக்கு நமக்கு பணம் தேவை. அந்த பணத்தை நோக்கி தான் ஓடிட்டுருக்கோம். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. என்ன அளவு மாறலாம், உங்களுக்கு ஒரு பண தேவைகள் இருக்கலாம், எனக்கு ஒன்று இருக்கலாம், மற்றவங்களுக்கு ஒன்று இருக்கலாம். ஆனால் முக்கியமாக பணம் தேவை. நான் என்ன சொல்கிறேன்னாங்க, இந்த கதையை கொஞ்சம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த பணம் உங்கள் கதவை தட்டணும். அதுக்கு என்ன ஒரு மூணு விதமான சூட்சமங்கள் நீங்கள் வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா பணத்தை நோக்கி நீங்கள் போக வேணாங்க, அந்த பணம் உங்கள் கதவை தட்டும் அப்படிங்கிறது தான் இந்த கதை. ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞன், அவங்க அம்மா அப்பா இறந்துட்டார், சின்ன வயசில் இறந்துட்டார். அவங்களுக்கு சொத்துன்னா ஒரு ஒரு ஏக்கரில் இடம் இருக்குது. அதில் ஒரு கூரை வீடு, தன் தேவைகளுக்கு ஏற்பட்ட காய்கறிகள்லாம் அவங்களே பயிரிட்டுக்குவாங்க. இதுதான் சூழ்நிலை. அந்த பையன் இன்னும் ஒரு வருடம் கல்லூரி படிப்பு இருக்குது. இன்னும் ஒரு வருடம் கல்லூரி படிப்பை முடிச்சுட்டா அவனுக்கு ஒரு வேலை கிடைச்சிரும், வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும்னு சொல்லி அவங்க அம்மா கஷ்டப்பட்டு வயல் வேலைக்கு போயிட்டுருக்காங்க. வயல் வேலைக்கு போனாதான் சம்பளம், அந்த சம்பளம் வந்தால் தான் அவங்க வீட்டில் சாப்பாடு சாப்பிட முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை. ஆனால் அந்த அம்மா கஷ்டப்பட்டு பல வருடங்களாக உழைச்சி ஒரு பத்தாயிரம் ரூபா சேமிப்பு பண்ணி வச்சுருக்காங்க. அது எதுக்காகன்னா அந்த படிப்பு படிக்கிறதுக்கு அந்த பையனுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த பத்தாயிரரூபா ஃபீஸ் கட்டணும். அதுக்காக அந்த பத்தாயிரரூபா பணம் மட்டும்தான் வச்சுருக்கிறாங்க. இதுதான் அவங்களோட வாழ்க்கை. அவங்க அம்மா ஒரு நாள் என்ன சொல்கிறாங்க, தம்பி கொஞ்சம் இன்றைக்கி சந்தைக்கு போயிட்டு வா, பட்டணத்துக்கு போயிட்டு வா, ஐநூறுரூவா பணம் எடுத்துகிட்டு போ, க நமக்கு வேண்டிய அரிசி பருப்பு எல்லாமே வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி பை கொடுத்து அனுப்புகிறாங்க. அந்த பையனும், அம்மா கொஞ்சம் உடம்பை பார்த்துக்குங்க, அப்பப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, நேற்று கூட வயலில் கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி நம்ம உங்கள் ஃப்ரெண்டு சொன்னார், கொஞ்சம் உடம்பை பார்த்துக்குமா, இல்லைன்னா நானாவது வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த அம்மா சொல்கிறாங்க, இன்னும் ஒரு வருஷம்தான் தம்பி இருக்குது, நான் இந்த ஒரு வருஷம் மட்டும் நான் வேலைக்கு போகிறேன், அதுக்கப்புறம் உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிரும், உன் படிப்பும் சிறப்பாக முடிச்சிருவேன், அதுக்கப்புறம் எனக்கு என்ன கவலை, நான் வீட்டில் இருக்கிறேன், நீ வேலைக்கு போயிட்டு வா, நம்ம தேவையானதெல்லாம் நம்ம சிறப்பாக செயல்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞன் பட்டணத்துக்காக வீட்டு தேவை பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நடந்து போகிறாரு. நடந்து போகும்போது அந்த கிராம மக்கள்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு குடம் மூணு குடம் தண்ணி எடுத்துகிட்டு வராங்க. இவன் பார்க்குறான், என்னங்கம்மா ரெண்டு குடம் தண்ணி தூக்கிட்டு போகிறீங்க, கீழே விழுந்தால் என்ன ஆகிறது அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, நீ என்னப்பா சொல்லிட்டு போயிடுவ, தண்ணி வேணும்ல, நம்ம கிராமத்தில் எங்கே குடிக்கிறதுக்கு தண்ணி எடுக்கு, அரை கிலோமீட்டர் போனால் தான் நமக்கு தண்ணியே கிடைக்குது, என்ன செய்கிறது, அப்புறம் நான் எடுத்துகிட்டு வந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா நடந்து போகிறாங்க. இவனுக்கு அப்படியே ஒரு மனசில் ஒரு வருத்தம், எப்படியாவது இந்த படிப்பு முடித்த உடனே நம்மக்கிட்ட பணம் வந்த உடனே இந்த ஊர் மக்கள் வெளியில் போய் தண்ணி பிடிக்காத அளவுக்கு நம்மளே ஏதாவது நம்மளால் என்ன முடியுமோ அதை செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நம்பிக்கை தன்மையை அவன் மனசில் நினச்சிக்கிட்டு இருந்தான். அப்படியே போகும்பொழுது பார்த்தீங்கன்னா ரோட்டில் ஒரு மாட்டு வண்டி, அந்த அந்த ஊரில் ஒரு பண்ணையார் இருக்கார். அந்த பண்ணையாரோட மாட்டு வண்டி ஓட்டிகிட்டு வராங்க. அந்த பண்ணையார் பொண்ணும் அந்த வண்டியில் வராங்க. திடீர்னு ஒரு பள்ளத்தில் இறங்கிடுச்சு. உடனே அந்த பண்ணையாரோட மாட்டு வண்டி ஓட்டியாளர் சொல்கிறாரு, அம்மா என்ன செய்கிறதுன்னு தெரியலம்மா, நெல்லெல்லாம் வந்து கீழே விழுந்துட்டா எல்லாமே வேஸ்ட் ஆகிடும், அப்பா வேற திட்டுவார், என்ன செய்கிறதுன்னு தெரில, சரி பார்க்கலாம் யாராவது இந்த வழியில் வராங்களான்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கும் பொழுது இந்த இளைஞன் கிராஸ் பண்ணி போகும்போது, ஐயா என்னங்க ஆச்சு, என்ன இவ்வளோ நெல் மூட்டைகள் ஏற்றிட்டு வந்திருக்கீங்க, வண்டி மாட்டிக்கிச்சு, கவலைப்படாதீங்க நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, பாருப்பா யாருமே வரல, எப்படியாவது உதவி செய்ப்பா, ஏன்னா இன்னும் அரை மணி நேரம் விட்டால் மழை வந்துட்டால் இந்த நெல் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லி அவர் புலம்புறாரு. ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னா என்னால் என்ன முயற்சி செய்ய முடியுமோ அதான் அந்த பண்ணையார் பொண்ணும் இருக்காங்க, நாங்கள் ரெண்டு பேரும் முயற்சி செய்கிறோம், எப்படியாவது இந்த வண்டியை நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பண்ணையார் பொண்ணு சொல்லுது, ரொம்ப நன்றிங்க, சிறப்பாக செயல்படுத்துங்க, ஏன்னா மழை வர மாதிரி இருக்குது, அப்புறம் நெல்லெல்லாம் வேஸ்ட்டாக போயிட்டால் சந்தைக்கு நாங்கள் போக முடியாது, கொஞ்சம் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு அரை மணி நேரம் கஷ்டப்பட்டு அந்த வண்டியை பள்ளத்திலிருந்து எடுத்துட்டாங்க. அந்த இளைஞனும் அந்த பண்ணையார் பொண்ணும் உதவி செஞ்சு வண்டி வந்துருச்சு. உடனே அந்த பண்ணையார் பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பா நீ யாருன்னே தெரியல, இருந்தாலும் நீ வந்து இவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கிற, நான் மறக்கவே மாட்டேன், ஏன்னா இது ஐம்பதாயிரம் ரூபா மதிப்புள்ள பொருள், இது சந்தைக்கு போய் தான் நான் விற்கணும், இந்த மாதிரி நிலைமையில் இருக்கும் பொழுது ஐம்பதாயிரம் ரூபா பொருளை பொருளை வந்து நீ பாதுகாத்து கொடுத்துட்ட, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி அந்த பண்ணையார் பொண்ணு அந்த இளைஞனுக்கு நன்றி சொல்லுது. அந்த மாட்டு வண்டி ஓட்டுநரும் நன்றி சொல்கிறாங்க. சரின்ட்டு சந்தைக்கு போகிறான். சந்தைக்கு போய் பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுத்துட்டான். அடுத்த நாள் தன் கல்லூரிக்காக போயிட்டான். போயிட்டு வந்து பார்த்தா வீட்டில் அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. என்னன்னு விசாரித்தா வயல் வேலை செய்யும் பொழுது மயக்கம் வந்துருச்சு, அதனால் வீட்டுக்கு கொண்டு வந்து நான் ரெஸ்ட்டில் இருக்கிறேன் அப்படிங்கிறான். ஒன்றும் கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனைக்கு போகிறாங்க.
மருத்துவர் போனவுடனே திட்டுறாரு, அம்மா போன தடவை வரும்போதே நான் சொல்லிட்டேன், இனிமேல் நீங்கள் வேலை செய்யக்கூடாது, ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டேன், நீங்கள் மறுபடியும் மறுபடியும் வேலை செய்கிறீங்க, இப்படியே வேலை செஞ்சுட்டே இருந்தால் உடம்புல சத்து இல்லைம்மா அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா சொல்லுது, ஐயா இன்னும் ஒரு எட்டு மாதம் தாங்கய்யா இருக்குது, அந்த எட்டு மாதம் முடிச்சுட்டேன்னா என் பையன் வேலைக்கு போயிட்டா நான் எங்கேயா வேலைக்கு போகிறேன், ஏன்னா நாங்களும் சாப்பிடணும்ல, அதுக்காக தான் நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அழுகுறாங்க. அந்த இளைஞன் சொல்கிறாரு, அம்மா நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, உங்கள் உடம்பை ஃபஸ்ட்டு பார்த்துக்குங்க, நான் கூட வேலைக்கு போயிட்டு நான் வந்து உங்கள் உடம்பை பார்த்துக்கிறேன், ஏன்னா உடம்பு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த டாக்டர் சொல்கிறாரு, உடனடியாக அம்மாவுக்கு சில மருந்துகள்லாம் வாங்கி கொடு, ஒரு பதினஞ்சு நாளாவது ரெஸ்ட் எடுத்தால் தான் உங்கள் அம்மா பழைய அம்மாவை நீங்கள் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி மருந்தெல்லாம் எழுதி கொடுக்குறாரு. இந்த மருந்துகள்லாம் விலை அதிகமானது, பட்டணத்தில் தான் கிடைக்கும், ஒரு மாதத்துக்கு உண்டான மருந்து வாங்கிக்கோ, மொத்தம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் பணம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டாரு. இவனுக்கு ஒன்றுமே தெரியல. அந்த அம்மாவுக்கும் மிகப்பெரிய வருத்தம், என்னடா நம்ம எங்கடா இருபதாயிரம் ரூபாய்க்கு என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டே வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, தம்பி நம்மக்கிட்ட பணம் இல்லை, அதனால் நீ விட்டுடு, ஏதோ ஒரு இப்போவே பாரு நம்ம வீட்டுக்கு பொருட்கள்லாம் வாங்குறது அந்த பத்தாயிரரூபா அந்த கல்லூரி படிப்புக்கு உண்டான பணத்தை வச்சு தான் நம்ம செலவு பண்ணிகிட்ருக்கோம், இது சரியில்லை, உன்னோட படிப்பும் கெட்டு போயிடும், அதனால் நீ பாரு வேலையை பாருன்னொன்னே அந்த பையன் சொல்கிறான், இல்லைம்மா உடம்பு உங்களுக்கு ரொம்ப முக்கியம், கவலைப்படாதீங்க, நான் ஏதாவது ஒன்று முயற்சி பண்ணிட்டு வரேன், நான் பண்ணையார்கிட்ட போய் பணம் உதவி கேட்டு பார்க்குறேன், ஏன்னா அந்த ஊர்லேயே பெரிய ஒரு பண்ணையார் தான், அவர்கிட்ட மட்டும்தான் இந்த அளவுக்கு பணம் இருக்கும், நான் போய் கேட்டு பார்க்குறேங்கம்மா, கேட்டு பார்த்துட்டு நான் வரேன், அவர் பணம் கொடுத்தாருன்னா ஃபஸ்ட்டு நீ மருத்துவமனைக்கு போயிட்டு ஒரு ஒரு மாதத்தில் உடல்நிலையை கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீ வேலைக்கு போ, எனக்கும் இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் படிப்பு முடிஞ்சிடும், எனக்கு வேலைக்கு வந்த உடனே நான் ஒழுங்காக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இல்லை தம்பி அதெல்லாம் முடியாது, சும்மா ஒரு ஆயிரம் ரூபா மட்டும் எடுத்துகிட்டு போ, எடுத்துகிட்டு போயிட்டு அதற்குண்டான மாத்திரை மட்டும் வாங்கிட்டு வா, அதுலேயே எனக்கு உடம்பு நல்லாயிடும்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அந்த பையன் கேட்கல. அந்த பண்ணையாரை பார்க்கறதுக்காக அந்த பண்ணையார் வீட்டுக்கு போகிறான். அந்த பண்ணையார்கிட்ட நடந்த நிகழ்வுகளை சொல்கிறான். ஐயா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இருபதாயிரம் ரூபா பணம் தேவை, என்கிட்ட பத்தாயிரரூபா பணம் இருக்குது, என்னோடய கல்லூரி படிப்பு படிக்கிறதுக்காக அந்த பணம் வச்சுருக்கேன், அதுக்கு இன்னொரு ஆறு மாதம் இருக்குது, பரவாயில்ல அம்மா உடம்பு சரியில்லைங்கிறதுனால ஒரு பத்தாயிரரூபா நீங்கள் கொடுத்தீங்கன்னா அம்மாவை உடம்பு கரெக்ட் பண்ணிட்டேன்னா ஒரு மாதத்துலேருந்து அவங்க வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நான் பணத்தை கொடுத்துட்றேன், ஒரு ஆறு மாதம் மட்டும் டைம் கொடுங்க, எனக்கும் ஒரு வேலை கிடச்சிரும், வேலை கிடைச்ச உடனே உங்கள் கடனை நான் வட்டியோடு நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பண்ணையார் சொல்கிறாரு, இப்போ நான் யாருக்கும் ஃப்ரீயாலாம் பணம் தரதில்லை, நகை பொருள் இருந்தால் எடுத்துகிட்டு வா, எடுத்துகிட்டு வந்தால் நான் பணம் தருவேன், அவ்வளோதான் என்னால் முடியும், ரெண்டாவது தடவை இனிமேல் நீ வராத, நகையோ இல்லை பொருளோ இல்லை இல்லைன்னா நீ தயவு செய்து வராத, ஏன்னா நீ வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் சம்பளம் வாங்கி அதுக்கப்புறம் நீ பணத்தை தருவ அப்படின்னா அந்த மாதிரி நான் யாருக்கும் பணம் கொடுக்குறதில்ல அப்படின்னு சொல்லி வெளியில் போய் சொல்லிடுறாரு. இதையெல்லாம் அந்த பண்ணையாரோட பொண்ணு அவங்க வீட்டில் நின்று கவனிச்சிட்டு இருக்காங்க. உடனே ஓடி வராங்க. ஓடி வந்து அப்பா நீ அன்னைக்கு பெரிய உதவிகள்லாம் நீ செஞ்சிட்ருக்க, ஊர் மக்களுக்கெல்லாம் நிறையா உதவிகள் செய்கிறேங்கிறது எனக்கு தெரியும், பரவாயில்ல, உங்கள் அம்மா வேறு உடம்பு சரியில்லைன்னு வருத்தப்படுற, நான் ஒன்று செய்கிறேன் செய்வீங்களா அப்படின்னு சொன்ன உடனே, என்னம்மா சொல்லுமான்ன உடனே தன் வளையலை கழட்டி கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு வளையலை எங்கள் அப்பா கிட்ட கொடுங்க, அவர் பணம் கொடுப்பாரு, பத்தாயிரரூபா பணம் வாங்கிட்டு ஃபஸ்ட்டு உங்கள் அம்மாவை காப்பாற்றுங்க, காப்பாற்றின அப்புறம் உங்கள் படிப்பு வேலையை பாருங்கள், அம்மாவை வந்து நல்லாயிட்டாங்கன்னா போதும், அதுக்கப்புறம் அவங்க வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க, ஃபஸ்ட்டு நீ இந்த வேலையை செய்யணுன்னா அவன் ஒத்துக்கல. இல்லைங்கம்மா இது வந்து தப்பு, எங்கள் அம்மா உடம்பு சரியில்லை, ஆனாலும் நகை நீங்கள் தரது வந்து ரொம்ப தப்பாக இருக்குன்னொன்னே, நீ சும்மாலாம் தர வேணாம், ஆறு மாதம் உங்கள் படிப்பு முடிஞ்சிடும்னு சொல்கிறீங்க, படிப்பு முடிஞ்ச உடனே நீங்கள் சம்பாரித்து எங்கள் அப்பா கிட்ட இந்த பணத்தை கொடுத்து மீட்டு கொடுங்க, இது நான் ஒரு உதவியை தான் செய்கிறேன், ஏன்னா நீ ஒரு காலகட்டத்தில் மாட்டு வண்டி ஒரு பள்ளத்தில் விழுந்திருக்கும் பொழுது ஐம்பதாயிரம் ரூபா பொருளை வந்து நீ காப்பாற்றி கொடுத்த, எங்கள் அப்பாவுக்கு இது தெரியாது, எனக்கு தெரியுங்கிறதுனால இந்த உதவியை நான் செய்கிறேன் அப்படின்னோடனே அவனும் சரின்ட்டு அந்த ரெண்டு வளையலை பண்ணையாரோட பொண்ணுக்கிட்ட வாங்கிட்டு போயிட்டு அடுத்த நாள் அந்த பண்ணையார்கிட்ட கொடுக்குறாரு. இந்தாங்கய்யா ரெண்டு வளையல்னோடனே அவரும் ஒரு பத்தாயிரரூபா பணம் தராரு. அந்த பத்தாயிரரூபா பணத்தை எடுத்துகிட்டு மருத்துவமனைக்கு எல்லா மருந்தும் வாங்கிட்டு வராங்க. வீட்டில் இருந்த பத்தாயிரம் ரூபாய் அந்த பண்ணையார்கிட்ட வாங்கின பத்தாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போய் மருந்துகள் வாங்குறாங்க. மொத்தம் பதினேழாயிரம் ரூபாய் தொகை அந்த மருந்துகளுக்காக செலவிடப்பட்டது. அம்மா கிட்ட வந்து, அம்மா இத்தனை மாத்திரை இருக்குது, ஒரு மாதம் நீங்கள் சாப்பிடுமா நல்லாயிடும், அதுக்கப்புறம் நீங்கள் வேலைக்கு போங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு, ஏதுடா உனக்கு எவ்வளோ பணம்னோடனே, ஒன்றும் இல்லைம்மா, இந்த மூவாயிரரூவா வச்சுக்கோ, இந்த மூணு மாதத்துக்கு இந்த மூவாயிரரூவா நமக்கு பணம் போதும், நீ ஒரு மாதம் நல்லாயிட்டு நீ வய வயல் வேலைக்கு போகுமா, எனக்கும் படிப்பு இன்னும் ஒரு அஞ்சு மாதத்தில் முடிஞ்சிடும், நானும் வந்துட்டு இந்த கடனை நம்ம அடைச்சிடலாம், பண்ணையார் தான் நமக்கு பணம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறான். அந்த அம்மாவுக்கு எப்படா பண்ணையார் இவ்வளோ பெரிய தொகையை உனக்கு கொடுத்தாரு அப்படின்னோடனே, இல்லைம்மா நகை வேணும்னு சொல்லிட்டார், அப்புறம் நான் நகையை கொடுத்து பணம் வாங்கிட்டேன் அப்படின்னோடனே, நகை எப்படா உனக்கு கிடைச்சிது, ஏதாவது திருட்டு வேலை செஞ்சியா அப்படின்னு அந்த அம்மா சொன்னோடனே, ஏம்மா நான் அப்படியெல்லாம் செய்வேனாம்மா, அந்த பண்ணையாரோட பொண்ணு தான் வந்து நான் பேசுனதெல்லாம் கேட்டுட்டு அம்மா உடம்பு சரியில்லைன்னு கஷ்டப்படுற, சரி இந்த நகையை வச்சு நீ எனக்கு வச்சு கொடுத்துட்டு உங்கள் அம்மாவை காப்பாற்று, ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் உனக்கு வேலை வந்துடும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த நகையை திருப்பி கொடுத்துருன்னு சொல்லி நகையை கொடுத்தாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா பரவாயில்லடா, அந்த பொண்ணுக்கு எவ்வளோ நல்ல மனசு பார்த்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா, அவங்க மட்டும் இந்த உதவி செய்யலைன்னா நான் எப்படிம்மா இவ்வளோ மருந்து வாங்கிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியே நாட்கள் போகுது. ஒரு மாதம் காலம் நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அந்த அம்மா ரொம்ப நல்லாயிட்டாங்க. தன் பழைய வயல் வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். வயல் வேலைக்கு போனோடனே எல்லார்ட்டையும் சொல்கிறாங்க, விஷயம் தெரியுமா, என் பையன் வந்து பண்ணையார்கிட்ட தான் பத்தாயிரரூபா கடன் வாங்கி எல்லாம் என்னை முழுமை பண்ணிட்டான், நான் இன்றைக்கி நல்லா இருக்கேன், வேலைக்கு வந்திருக்கேன், முக்கியமான காரணம் அந்த பண்ணையார் பொண்ணு தான் நகையை கொடுத்தாங்க, அந்த பண்ணையார் பொண்ணு மட்டும் நகையை கொடுக்கலன்னா நான் இந்த அளவுக்கு நான் இங்கே உங்ககிட்ட வந்து பேசிகிட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறவங்ககிட்டலாம் அந்த உதவி செஞ்சதை பற்றி சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இது என்ன ஆகுதுன்னா, ஒரு காலகட்டத்தில் காற்று வாக்கில் பண்ணையார் காதுக்கு போயிடுச்சு. போன உடனே அவருக்கு மிகப்பெரிய கோபம். அவங்க பொண்ணை கூப்பிட்டு திட்டுறாரு, அடிக்கிறாரு. என்ன காரியம் பண்ணிட்ட, நம்ம வீட்டு நகையே கொடுத்துட்டு நீ எப்படி செய்யலாம், இது ரொம்ப தப்பு, அவன் நம்மளையும் ஏமாற்றிட்டான், உன்னையும் ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞனை கூப்பிட்றாரு. நீ எப்படி இந்த மாதிரி செய்யலாம், எங்கள் வீட்டு நகையை வச்சு நீ பண்ணிட்ட, நீ எனக்கு தெரியாது, உடனே எனக்கு பணம் கொடு, இல்லைன்னா நான் கடுமையான தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு சொன்னோடனே, ஐயா இன்னும் ஒரே ஒரு மாதம்தான் கல்லூரி படிப்பு இருக்குது, ஒரு மாதம் மட்டும் விட்டீங்கன்னா எனக்கு வேலை கிடைச்சிரும், நான் பணத்தை கொடுக்குறேன்னொடனே, முடியவே முடியாது, நீ இந்த தப்பை மிகப்பெரிய தப்பு பண்ணிட்ட, என்னை ஏமாற்றிட்ட, எனக்கு உடனடியாக பணம் வேணும், என்ன செய்வே தெரியாது, இல்லைன்னா வேலை செஞ்சு அந்த பணத்தை கழி அப்படிங்கிறாரு. ஐயா ஒரு மாதம் கல்லூரி போயிட்டு வந்துடுறேங்க, காலேஜுக்கு போயிட்டேன்னா அதுக்கப்புறம் நான் உங்ககிட்டயே வேலை செய்கிறேங்கய்யா, நீங்கள் எவ்வளோ நாள் இருக்க சொல்கிறீங்களோ நான் வேலையை செஞ்சு அந்த கடனை நான் கட்டுறேன்னொன்னா அவர் ஒத்துக்கவே இல்லை. உடனே என்ன சொல்கிறான், உனக்கு ஒரு கண்டிஷன், முப்பது நாள் தான் உனக்கு டைம் தருவேன், என் இடம் ஒன்று இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாலடைஞ்ச கிணறு இருக்குது, அந்த கிணறை நீ எனக்கு மூடி தரணும், அந்த இடத்த கரெக்ட் பண்ணி தரணும், இது உன்னுடைய வேலை, ஒரு மாதத்துக்குள்ளே எனக்கு வேலையை செஞ்சு தரேன். ஐயா ஒரு மாதம் கழித்து நான் வேலை செய்கிறேன், அதெல்லாம் முடியாது, நீ இதை செஞ்சு கொடுத்து தான் ஆகணும், இதுதான் உனக்கு தண்டனை. ஆனால் ஒரு சின்ன கண்டிஷன், எந்த மக்களையும் உதவிக்கு நீ கூப்பிடக்கூடாது, இதற்குண்டான தேவையான அந்த கிணத்தை மூடக்கூடிய மண் உன் இடத்துல இருந்தால் எடுத்துகிட்டு வந்து எனக்கு கொடுக்கணும், இந்த வேலையை நீ செஞ்சிட்டேன்னா இந்த கடனை நான் கழிச்சு விட்டுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பண்ணையார் சொல்கிறாரு. இவனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. இருந்தாலும் சரி பரவாயில்ல, ஏன்னா நம்மளும் கை நீட்டி பணம் வாங்கிட்டோம். பண்ணையார்கிட்ட சொல்கிறான், என்னதான் இருந்தாலும் நீங்கள் அந்த பணம் கொடுத்தங்கய்யா, அந்த பணத்தினால தான் எங்கள் அம்மா இன்றைக்கி நல்லா இருக்காங்க, அதனால் நானும் தவறு செஞ்சுருக்கேன் அப்படின்னு நான் உணர்றேன், நாளையிலேருந்து நான் வேலையை செய்கிறேங்கய்யா, ஒரு மாதத்தில் இந்த வேலையை நான் முடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. உடனே அம்மா கிட்ட போய் சொல்கிறாரு. நடந்ததெல்லாம் சொன்ன உடனே அவங்க அம்மா ரொம்ப வருத்தப்படுறாங்க, என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதம்மா, நம்ம வந்து இன்னும் ஒரு மாதம் இருக்குது, கல்லூரிக்கும் பணம் வேணும், நீங்கள் வேலைக்கு போங்க, பார்த்துக்கலாம், இறைவன் ஏதோ ஒரு வழி கொடுப்பாரு. ஏன்னா அந்த பண்ணையார் பணம் கொடுத்ததுனால தான்மா நீ இன்றைக்கி நல்லா இருக்க, நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம், அதனால் இந்த வேலையை நான் செய்கிறேன், செஞ்சு நம்ம எப்படியாவது இந்த கடன் அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் காலையில் தன்னோட இடத்துல குழி தோன்றார். சாயந்தரம் காலேஜ் முடிச்சுட்டு வந்தோடனே நாலு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் அந்த மண்ணை கொண்டு போயிட்டு அந்த கிணத்துல போடுறாரு. இது அப்படியே நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் என்னடா இவ்வளோ கஷ்டப்படுறான், சரி பரவாயில்ல, என்ன செய்கிறது, நம்ம போய் உதவி செய்ய போனாலும் அந்த பண்ணையார் வந்து நமக்கு தண்டனை கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி, நல்ல மனசுக்காரன் ஏன் தான் இந்த கடவுள் சோதிக்கிறாரா அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் பேசிகிட்டே போனாங்க. அந்த நேரத்தில் ஒரு பத்து நாள் ஆனவுடனே ஒரு பத்தடி ஆழம் தோண்டிட்டார். இந்த மண்ணையும் கொண்டு போயிட்டு அந்த பண்ணையார் வீட்டு கிணத்துல போட்டார். அப்போ அந்த பண்ணையார் பொண்ணு வராங்க, என்னை மன்னிச்சிக்கங்க, என்னால் தானே எவ்வளோ பெரிய தண்டனையை அனுபவிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றுமே இல்லைம்மா, நீங்கள் உதவி செஞ்சதுனால தான் எங்கள் அம்மா இன்றைக்கி நல்லா இருக்காங்க, இந்த உதவியை வாழ்நாளில் நான் மறக்கவே மாட்டேன், கட்டாயம் உங்கள் அப்பாவுக்கு நான் இன்னும் ஒரு இருபது நாளில் இந்த வேலையை முடிச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அந்த வேலையை செஞ்சுட்டே இருக்கிறான். பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் ஆனவுடனே அந்த வேலை முடிஞ்சது.
அந்த பண்ணையாரோட இடமெல்லாம் நல்லா நிரப்பப்பட்டது. அந்த பண்ணையாருக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இவ்வளோ பெரிய பாலடைஞ்ச ஒரு கிணறு இருந்தது, இடமெல்லாம் நல்லாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டார். உடனே அவன் ஒரு முப்பது அடி தோண்டிட்டான். தோண்டின உடனே பார்த்தீங்கன்னா ஒரு புதையல் கிடைக்குது. உடனே அவங்க அம்மாவை கூப்பிட்றான். அம்மா பாருங்கம்மா, நிறைய புதையல் பானைகள் இருக்குது, பத்து பதினஞ்சு பானைகள் இருக்குன்னு எல்லா பானைகளும் எடுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த பானை ஃபுல்லாக தங்க காசுக்கள். என்ன செய்யறதுன்னே தெரில. ஆமாடா, நம்ம முன்னோர்கள் இந்த மாதிரி வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தங்க காசுக்களை வெளியே எடுத்துடுறாங்க. அப்போ அந்த இளைஞன் சொல்கிறான், அம்மா பாருமா, அங்கங்கே ஊத்துக்கள் வருது, இந்த ஊத்துக்கள் தண்ணி நல்லா இருக்குது, இன்னும் ஒரு அஞ்சு அடி எடுத்தால் இந்த தண்ணியை மக்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு அஞ்சு நாள் வேலையை செய்கிறாரு. வேலை செஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா சூப்பரான தண்ணி கிடச்சிச்சு. உடனே அவனுக்கு ரொம்ப சந்தோஷம், இந்த ஊர் மக்களுக்கு இந்த தண்ணியை நம்ம கொடுக்கணுங்கிறான். அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, தம்பி இன்னும் ஒரு பத்து நாள் தான் இருக்குது, காலேஜுக்கு பத்தாயிரரூபா பணம் கட்டணும், இதில் ஒரு அஞ்சு தங்க காசுகள் எடுத்துகிட்டு போய் சந்தையில் விற்பனை பண்ணிவிட்டு பணத்தை எடுத்துகிட்டு போய் காலேஜில் போய் கட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இவனும் ஒரு அஞ்சு தங்க காசுகள் எடுத்துகிட்டு சந்தையில் விற்று தன் கல்லூரிக்கு பணத்தை கட்டிட்டான். புரியுதுங்களா? ஸோ தன் கல்லூரிக்கு பணத்தை கட்டிட்டான், அந்த பண்ணையாருக்கு உண்டான கடனையும் அடைச்சிட்டான். ஊர் மக்களுக்கு தேவையான தண்ணீரை தன் கிணத்துலேருந்தே மக்கள் இலவசமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு ஊர் மக்களுக்கு எல்லாருமே சொல்லிட்டான். அப்புறம் பண்ணையார்கிட்ட போய் பார்க்குறான். பண்ணையாரே, என்னோடய படிப்பு இப்போ தான் முடிஞ்சது, ரொம்ப சந்தோஷம், எனக்கு நல்ல வேலை கிடச்சிருக்கு, எனக்கு ஒரு உதவி செய்யணும், ரோடெல்லாம் ரொம்ப சாலைகள்லாம் ரொம்ப நல்லாவே இல்லை, அது ஏதாவது சொல்லுங்கள், என்னால் பணம் என்ன முடியுதோ நான் கொடுக்குறேன், சாலை அமைச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும், பட்டணத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்ன உடனே அந்த பண்ணையார் சொல்கிறாரு, அதுக்கெல்லாம் ஒரு லட்ச ரூபா பணம் தேவைடா, உனக்கு பணத்தோட அருமை தெரியலன்ன உடனே, ஒன்றும் இல்லைங்கய்யா, என்கிட்ட பணம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பத்து பதினஞ்சு தங்க காசுகளை கொண்டு போய் சந்தையில் விற்றுட்டு அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை அந்த பண்ணையார்கிட்ட கொடுக்குறாரு. அந்த பண்ணையாரும் ரோடெல்லாம் சாலையெல்லாம் அமைச்சு கொடுத்துட்றாரு. அமைச்சு கொடுத்தோம்னா அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா தன்னோட கடனையும் அடைச்சிட்டான், தன்னோட அம்மாவையும் காப்பாற்றிட்டான், தன்னோட படிப்பையும் முடிச்சுட்டான், வேலையும் கிடைச்சிருச்சு, ஊர் மக்களுக்கு தண்ணீரையும் கொடுத்துட்டான், ஊர் மக்களுக்கு சாலை வசதிகளையும் செஞ்சு கொடுத்துட்டான். இந்த மாதிரி சூழ்நிலையில் வருமானமாக அவனுக்கு வந்துட்டுருக்கு. ஊர் மக்களுக்கு தன்னால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை சிறப்பாக செஞ்சிட்ருக்கான். அப்போ அவனோட ஓட்டு வீடு ஒரு சில காலங்களில் மெத்த வீடாக மாறுது. ஸோ இதுதான் சூழ்நிலை. ஸோ இந்த கதையில் நம்ம என்ன புரிஞ்சிக்கணும் அப்படிங்கிற கோர் பார்த்துக்குங்க. அதாவது அந்த இளைஞன் ஒரு டிசிப்ளினாக இருந்தான். டிசிப்ளின்னா என்னங்க? ஒழுக்கம். ஒழுக்கம் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒழுக்கம்னா நம்ம ஏதாவது நல்லது தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு டிசிப்ளினோட இருந்தான். அந்த ஒழுக்கமானது உதவி செய்கிற மனப்பான்மையை அவனுக்கு கொடுத்தது. உதவின்னா என்னங்க? அவன்கிட்ட பணம் இல்லை. பணம் இல்லாத பொழுதும் இந்த ஊர் மக்களுக்காக கொடுக்கும் தன்மையில் அந்த உதவியை நினச்சான். ஏதாவது தண்ணி கொடுக்கணும், இந்த சாலை வசதிகளை செய்யணும் அப்படின்னு நினச்சான். அந்த உதவி செய்கிற மனப்பான்மை அவர்கிட்ட இருந்தது. நம்மளாம் இன்றைக்கி என்ன தெரியுங்களா நினைக்கிறோம்? பணம் வந்துட்டால் உதவி செய்யலாம்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாதுங்க. பணம் இல்லாத பொழுதே கொடுக்கும் தன்மையில் நம்ம மனசில் உதவி செய்கிற மனம் இருந்தால் போதுங்க, நம்ம வாழ்க்கையில் சக்ஸஸ் அடையலாம். இதுதான் ரெண்டாவது யுத்திகள். மூணாவது கான்ஃபிடென்ஸ், அந்த நம்பிக்கை. கான்ஃபிடென்ஸ்னால் ஒரு கரேஜ்னு சொல்லுவாங்க.
அந்த நம்பிக்கை தன்மை இருந்தது. சரி, ஓகே, கை நீட்டி நம்ம பணம் வாங்கிட்டோம், நம்ம மேலேயும் தப்பு இருக்குது, இருந்தாலும் அந்த பணம் என் அம்மா உயிரை காப்பாற்றினது, அதுக்காக நீங்கள் செய்கிற சூழ்நிலையை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளும் தன்மை. நம்மளாம் இன்றைக்கி என்ன பண்ணுவோம், ஒரு மாதம் தான் சார் ஆகும், அதுக்கப்புறம் தான் உன்னால் பணம் தர முடியும், நீ பண்ணுறதை பண்ணு அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். ஆனால் அந்த சூழ்நிலையும் நம்பிக்கையோடு அவன் செயல்பட்டான். ஸோ நல்ல டிசிப்ளின் இருக்குது, மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், ஹெல்ப் பண்ணணுங்கிற எண்ணம் அவன்கிட்ட இருக்குது. மூணாவது நம்பிக்கை தன்மையோட கான்ஃபிடென்ஸாக இருந்ததுனால ரெண்டு விஷயங்கள் அவனுக்கு ஃப்ரீயாக கிடச்சிது. ஒன்று வந்து எக்ஸிக்யூஷன், அதனோட செயல்பாடுகளில் பக்காவான பிளானிங் கிடச்சிது, ஒரு போல்ட்னஸ், ஒரு தைரியம் கிடச்சிது. என்ன தான் சூழ்நிலை இருந்தாலும் பக்காவாக எப்படி நம்ம வேலை செய்யலாம் அப்படிங்கிற பிளானிங் ஷெட்யூல் அவனுக்கு கிடச்சிது. பிளானிங் சிறப்பாக செயல்படுத்தினா எக்ஸிக்யூஷன் சக்ஸஸ் ஆனது. அந்த எக்ஸிக்யூஷன் சக்ஸஸ் ஆனதுனால ரிசல்ட் சூப்பராக கிடச்சிது. படிப்பை சிறப்பாக முடித்தான், நல்ல வேலை கிடச்சிது, ஊர் மக்களுக்கு தண்ணியை கொடுத்தான், ஓட்டு வீடை வந்து மெத்த வீட்டாக்குனா, சாலை வசதிகள் செஞ்சு கொடுத்தான். அந்த பண்ணையார் ரொம்ப அவனை வந்து நேசித்தார். அவன் பொண்ணு அவனுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்தாரு. வாழ்க்கையில் சந்தோஷமாக இருந்தான். இவ்வளோதாங்க கான்செப்ட். இந்த கதை புரியுதுங்களா? எந்த ஒரு மனுஷன் அந்த இளைஞன் போல் வாழ்க்கையில் நம்ம சூழ்நிலைகள் சுற்றி எப்படி வேணால் இருக்கலாங்க, எப்படி சூழ்நிலைகள் இருந்தாலும் ஒரு டிசிப்ளினோட மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு கொடுக்கும் தன்மையில் கான்ஃபிடெண்ட்டாக நம்பிக்கையாக நீங்கள் செயல்பட்டால், இந்த மூணு யுத்திகளை எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் செயல்பட்டால் உங்களோட எக்ஸிக்யூஷன் சூப்பராக இருக்கும், உங்களோட செயல்பாடுகள் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், ரிசல்ட்டு தானாக உங்கள் கதவை தட்டும். அந்த கதையில் எப்படி தங்க காசுகள் வந்து அவனை கதவை தட்டினதோ அதே போல் இந்த மூணு விஷயங்களை நீங்கள் செயல்பட்டால் அந்த பணம்ங்கிற பொருட்கள் உங்கள் கதவையும் தட்டும். சிறப்பாக உங்கள் வாழ்க்கையோட இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள், ஒரு உண்மைத்தன்மை புரியும். இந்த கதை உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் பட்சத்தில் உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு சிறப்பாக ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான கதையில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.